Kovai மாவட்டம் pollachi யை அடுத்த வேட்டைக்காரன் புதூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட சேத்துமடை annanagar பகுதியில் சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் வசித்து வருகின்றனர். இங்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆதிதிராவிடர் இலவச கான்கிரீட் வீடு வசதி திட்டத்தில் சுமார் நூற்று பத்து தொகுப்பு வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டன. முப்பது வருடங்களுக்கு மேலாகியும் இந்த கட்டிடங்களில் தற்போதைய நிலை மேற்கூரைகள் சிதிலமடைந்தும் கான்கிரீட் பூச்சுக்கள் உதிர்ந்தும் காணப்படுகின்றன. மேலும் மழைநீர் வீடுகள் முழுதும் ஒழுகிறது. கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையால் ஒரு சில வீடுகளும் இடிந்து விழத் தொடங்கியுள்ளது. அதனால் மழைக்காலங்களில் பலரும் அச்சத்தில் அவர்கள் வீடுகளில் தங்காமல் அருகில் உள்ள வீடுகளில் தங்கியுள்ளனர். இந்த வீடுகளை சரி செய்து தர வேண்டும் அல்லது மாற்று வீடு ஏற்பாடு செய்து தர வேண்டும் என பலமுறை மாவட்ட கலெக்டர், சப் கலெக்டர், தாசில்தார், பேரூராட்சி தலைவர் ஆகியோரிடம் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த பகுதியில் ஏதேனும் உயிர் பலி ஏற்பட்டால்தான் அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்களா என்ற கேள்வியில் அப்பகுதி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர்.
நமக்கு என்னென்னா இங்கே ஆனைமலையில் மட்டுமே, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஆனைமலை தாலுக்காவில் மட்டும்தான் அதிக பழங்குடி மக்கள் இருக்காங்க. ஆனால் இங்கே எல்லா வீடுகளுமே ரொம்ப சேதப்படைச்சிருக்குது. அந்த வீடுகள் மட்டும் இல்லாமல் பல ஏரியாக்களில் வந்து குடியிருக்கவே முடியாத ஏரியாக்கள், பழங்குடி கிராமங்கள் நிறையா இருக்குது. வன கிராமங்கள் இருக்குது, ரெவின்யூ கிராமங்களில் நிறைய கிராமங்களில் பார்த்திங்கன்னா எல்லா பக்கமே வீடுகள். முக்கிய பிரச்சனை வீடுகள் தான். குடியிருக்க வீடு இல்லாதவன் ஒரு பழங்குடி அவனுக்கான உரிமையை கேட்குறான். அது இன்னும் வரைக்கும் அரசு அதிகாரிகளோ ஆட்சிகள் மாறுது, ஆனால் அதிகாரிகள் மாறுறாங்க. ஆனால் பழங்குடி மக்களுடைய சூழ்நிலை என்றைக்குமே மாறுறதே இல்லை, ஒரே மாதிரி தான் இருக்குது. பழங்குடி மக்களுக்கான அனைத்து உரிமைகளும் சில நேரங்களில் தடைப்படுது. பல போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கோம், இன்ன வரைக்கும் எங்களுக்கு கிடைச்சதே இல்லை.
நாங்கள் வந்து பரம்பரை இங்கே தான் இருக்கிறோம். இருந்தாலும் ஒரு தொண்ணூற்றி ரெண்டில் ஆரம்பித்தோங்க. இந்த தொகுப்பு வீடு ஒரு எழுபத்தி ஆறு வீடு வந்துச்சு. எழுபத்தி ஆறு வீட்டில் ஆரம்பித்து தொ அந்த தொண்ணூற்றி மூணில் முடித்தாங்க. தொண்ணூற்றி மூணில் முடித்து அது கட்டி முடித்து ஒரு இருபது வருஷம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பூராமே ஒழுகுறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு.
அந்த வீடு பூரா இடிஞ்சு இடிஞ்சு கொட்டிக்கிட்டு கிடக்குது. ஆனால் மழை பெஞ்சு அதுக்குள்ளே படுக்க முடியாதுங்க. பூரா பொடிஞ்சு பொடிஞ்சு கீழே கொட்டுதுங்க. களவாத்து சைடு பூரா இடிஞ்சிட்டுருக்குங்க. விப்பு விட்டு நிற்கிதா, நான் அதில் குடி இல்லை. இங்கே பாத்திரம் பண்ணாமல் வச்சுட்ருக்குறேன். இந்த பக்கம் தான் இருக்கிறேன் நான். மகா வீட்டில் தான் இருக்கிறேன்.
இப்போ வீடு கட்டி கொடுத்தது ஃபஸ்ட்டு வந்து இடம் கொடுத்தாங்க. ஒரு ஒன்றரை சென்ட் ஒன் ஒன்றேகால் சென்ட்டு கொடுத்தாங்க. அதில் வந்து நாங்கள் ஓலை குடிசை போட்டு இருந்தேன். அப்புறம் கவர்மெண்ட்டு வந்து இந்த வீட்டை கட்டி கொடுத்தாங்க. கட்டி வந்து பாருங்கள் ஒழுகுது. நாங்கள் எத்தனை டைம் வந்து மனு கொடுத்தோங்க. ஆனால் இப்போ பாருங்கள், நிற்கிறதே தண்ணிக்குள்ளே தான் நிற்கணுங்க. அந்த மாதிரி இருக்குதுங்க. இப்போ முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. இப்போ நாங்கள் வந்து எத்தனை டைம் போய் மனு கொடுத்தாச்சுங்க. இங்கே பஞ்சாயத்து போர்ட்லேயும் கொடுத்தாச்சுங்க. இப்போ தான் நானும் பஞ்சாயத்து போர்டு போடுறதுக்கு தான் இதை எடுத்து வச்சுட்டு நிற்கணுங்க. இப்போ அந்த மாதிரி இந்த பக்க பகுதியில் வந்து எல்லாமே அப்படித்தான் நடந்துட்டு இருக்குதுங்க.
யாருமே வர்றாங்க, எழுதிட்டு போகிறாங்க, ஆனால் எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நைட்டெல்லாம் நாங்கள் படுக்கும் போதுங்க இப்படி ஓரமாக இப்படி தண்ணி இல்லாத இடத்துல பார்த்து படுத்துக்கிறோங்க. ஆனால் நைட்டு எந்த நேரத்தில் இடிஞ்சு விழும்னு எங்களுக்கு பயமாக, அவ்வளோ பயம் இருக்குங்க. அப்படியே பாரு அங்கெல்லாம் இப்படியே அப்படியே வெப்பு விட்டு அப்படியே அப்படியே உடஞ்சி கீழே விழுதுங்க.
இப்போ இந்த மழை இருந்த ரெண்டு மூணு நாளாக ஓயில்லாமல் நைட்டும் பகலும் பெய்யம்பிடிங்க. நாங்களே பல தடவை விண்ணப்பம் எழுதி கொடுத்தா வர்ற அதிகாரிகக்கிட்டவெல்லாம் வீட்டை காமிச்சு கொடுத்தா ஃபோட்டோ எடுத்தாங்க, எதுவும் ரெடி பண்ணலை.
ம்.
பத்து பதினோரு மணிக்கு நைட்டு விழுந்துருக்குது.
வீடு இடிஞ்சிருச்சு. அது சொல்லு.
ஆமாங்க, விடிஞ்சு விழுந்து அப்படி விழுந்துருச்சுங்க.
என்னாச்சு?
சாமானம் பூரா அரிசி மூட்டை, காய்கறி, பாய் தலைகாணி, ஒரு துணிமணி இங்கே இங்கே இல்லைங்க.
ம். ம்.
என்றது இப்போ சீலை ஜாக்கெட் எல்லாம் ஃபுல்லாக இது பாயெல்லாம் எல்லாம் வீட்டுக்குள்ளே கிடக்குது.
இப்போ வீட்டில் யாராவது இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
இருந்திருந்தால் உயிருக்கு தான் ஆபத்துங்க.
ம்.
ஒழுக ஆரம்பித்து நாங்களும் ஒரு பன்னெண்டு வருஷமாக இதுவரை நாங்கள் எல்லா நடவடிக்கை எடுத்து பார்த்தோம். அதிகாரிகள் வந்து பார்க்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க, கட்டி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இதுவரை எந்த ஒரு அடிப்படை வசதியும் எங்களுக்கு செஞ்சு கொடுக்க கிடையாது.
வேண்டுகோள் எங்களுக்கு சீக்கிரம் ஒரு வீட்டை எங்களுக்கு கட்டி கொடுத்தாங்கன்னா பரவாயில்லைங்க. நாங்கள் அதை தான் நாங்கள் மனு மனு கொடுக்க போகிறோங்க. பஞ்சாயத்து போர்டுக்குங்க.
அதே மாதிரி இப்போ annanagar பகுதியில் மூணு நாளுக்கு முன்னாடி வீடு இடிஞ்சு போச்சு. நைட்டு தூங்கும்போது இதே கிழக்கு பகுதியில் ஒரு வீடு இடிஞ்சு போச்சு. மேற்கு பகுதின்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் சின்ன சின்ன பீஸாக க விழுந்துக்கிட்டு இருக்க காங்கிரீட் மேல் ரூஃபில் இருந்து தொடர்ச்சியாக ஒரு வீடு இடிஞ்சிருச்சுன்னா அங்கே உயிரிழப்பு ஏற்படும். அந்த உயிர் அந்த குடும்பத்துக்கு நஷ்ட ஈடு கொடுத்து என்ன ஆக போகுது? குடும்பத் தலைவன் போனதுக்கப்புறம் ஒரு வேளை ஒரு குடும்பத் தலைவனோ அவங்க தலைவியோ போயிட்டா குழந்தைகள் அனாதை ஆயிரும். ஆனால் இதுக்கு யார் பதில் சொல்லுவா? நஷ்ட ஈடு கொடுத்தால என்ன பலன்? உடனடியாக வீடு கட்டி கொடுக்கணும். அனைத்து ஆனைமலையில் உள்ள அனைத்து பழங்குடி கிராமங்களுக்கும் அனைத்து வீடுகளும் சரி செய்யப்பட வேண்டியது நம்ம கோரிக்கையாக இருக்குது.